கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 15ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார். ஆமென். நம்முடைய குடும்பத்திலே சிறு பிள்ளைகள் இருந்தால் குடும்பத்திலே ஒரு மிகுந்த சந்தோஷம் இருக்கும். அதே சமயம் மிகுந்த சத்தமும் இருக்கும். இன்றைய காலகட்டத்திலே வாழும் பிள்ளைகள் அதிகபட்சம் ஒரு பிள்ளை அல்லது இரண்டு பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் நிமித்தம் பெரியவர்களுக்கு ஏற்படுகிற கோபங்கள், எரிச்சல்கள் எல்லாம் குடும்பத்திலே நடக்கும். இது இயல்பான ஒன்று. இன்றும் கூட இயேசு மகாராஜா நமக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களில் யாரெல்லாம் தன்னை சிறியவர் என்று எண்ணிக்கொள்ளுகிறார்களோ, சிறியவர் போன்ற சிறு குழந்தைகள் போன்ற உள்ளம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள்தான் உண்மையாகவே பெரியவர் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், இன்று ஒரு குடும்பத்திலே ஒருவர் கஷ்டப்பட்டு உழைத்து படித்து முன்னேறி வந்தாலும் கூட ஒரு காலகட்டத்திலே அவர்கள் நல்ல நிலைக்கு வந்துவிட்டால், அந்த நல்ல நிலைக்கு அவர்கள் வரும் வரை யாரெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்தார்களோ, அவர்களை தூக்கி விட்டார்களோ, அவர்களையே மறந்து அவர்களையே ஏளனமாக நினைக்கக்கூடிய உலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நான் நிற்பதும் நடப்பதும் உயிரோடு வாழ்வதும் கடவுள் என் மீது வைத்திருக்கிற பேரன்பு என்பதை நாம் முதலாவதாக நினைக்க வேண்டும். அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உயர்வதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எக்காலத்திலும் மறக்கக்கூடாது, நன்றி மறக்கக்கூடாது. அப்படி நாம் நன்றி மறக்காமல் இருந்தாலே போதும், நமக்குள் எந்த மேட்டிமையும் பெருமையும் வராது. நம்முடைய உள்ளத்திலே எப்பொழுதும் கடவுள் ஒரு தாழ்ச்சியை வைத்திருப்பார். அந்த தாழ்ச்சி என்ன செய்யும்? எல்லோரையும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மனிதர்களாக, சகோதர சகோதரிகளாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு கொடுக்கும். அப்படியாக நாம் இருக்கும் பொழுது நாம் நமக்கு கடவுள் இன்று கொடுத்திருக்கிற அதிகாரமோ செல்வமோ பணமோ ஒரு பதவியோ நம்மை மேட்டிமையாக எண்ணுவதற்கு இடம் கொடுக்காது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, என்றைக்கும் நாம் சிறு குழந்தைகள் போல எப்பொழுதும் நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே நாம் நிற்க வேண்டும். அதே போல நம்மை சுற்றியுள்ள மக்கள், நம்மை தூக்கிவிட்ட மக்கள் முன்பாக நாம் எப்பொழுதும் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அன்பு ஒரு நாளும் அவர்கள் மீது குறையக்கூடாது. எப்பொழுதும் நான் கடவுளுடைய பிள்ளை என்கிற நிலையிலிருந்து நாம் உயரக்கூடாது. கடவுளை உயர்த்த வேண்டும், நம்மை தாழ்த்த வேண்டும். இந்த எண்ணம் நமக்கு இருந்தால் போதும், ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். நாம் மாத்திரமல்ல, நம்மை சுற்றியுள்ள மக்களையும் நம்மை கொண்டு உயர்த்துவார். இன்றைய சூழ்நிலைகளிலே எந்த ஸ்கூல்ல படிக்கிற, எந்த நர்சரி கார்டனில் உன் பிள்ளை படிக்கிறான், இந்த விஷயத்தில் இன்றைய ஏற்றத்தாழ்வுகள் ஆரம்பிக்கிறது. மற்றவர்களுக்காகவே நாம் என்ன செய்கிறோம், கடன் வாங்கி ஒரு 50,000 கட்டக்கூடிய நர்சரி கார்டனில் போய் நம்ம பிள்ளையை சேர்க்கிறோம். ஒரு 5 வயது குழந்தையை போய் சேர்க்கிறோம் அவர்களுக்காக. அவர்கள் பிள்ளையை விட என் பிள்ளை இன்னும் உயர்ந்த பள்ளியிலே படிக்க வேண்டும் என்று. இந்த ஏற்றத்தாழ்வு என்ன செய்கிறது, அவன் கடைசியில் பள்ளி கல்லூரி முடித்து அவனுடைய திருமண காரியம் வரை இன்றைய ஏற்றத்தாழ்வு அவர்களை துரத்தி கொண்டே இருக்கும். கடைசி வரை அவர்கள் அவர்களாகவே வாழ மாட்டார்கள், அடுத்தவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, அடுத்தவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்களுடைய கடைசி காலத்தில் தான் அவர்கள் நினைவு கூறுவார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அடுத்தவருக்காக நாம் வாழ ஆரம்பித்தால் நம்முடைய நிம்மதியை நாம் தொலைத்து விடுவோம். ஆகவே எப்பொழுதும் தாழ்ச்சியோடு இருப்பது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும். எனக்கு கடவுள் இந்த ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார், இதை கொண்டு நான் எப்படி சந்தோஷமாக வாழ்வது என்பதை மாத்திரம் நாம் கருத்தில் கொண்டு வாழ்ந்தால் போதும். எதை குறித்தும் நாம் பொறாமைப்பட மாட்டோம், யாரை குறித்தும் நாம் மேட்டிமை அடைய மாட்டோம், யாரை குறித்தும் நமக்கு போட்டி பொறாமை வராது. அப்படி போட்டி பொறாமை வராவிட்டாலே போதும், நமக்குள் எப்பொழுதும் தாழ்ச்சி இருக்கும். நான் சிறியவன் என்கிற நிலையிலேயே நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த எண்ணத்தோடு இந்த நாளிலிருந்து ஒரு மாற்றத்தை நம் உள்ளத்திலே நாம் கொண்டு வருவோம். கடவுள் எப்பொழுதும் என் உள்ளத்தில் தங்கியிருக்கிறார் என்பதற்கு அடிப்படையே நாம் எப்பொழுதும் தாழ்ச்சியோடு இருப்பது. எவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்று உயரத்திற்கு சென்றாலும் நான் எப்பொழுதும் தாழ்ச்சியோடு இருப்பதே கடவுளுக்கு விருப்பமான காரியம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கொடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் நாங்கள் சிறியவர் என்கிற நிலையில் தாழ்ச்சியோடு வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் நமக்குள் உண்டாயிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்துவோம், அவருடைய கரங்களிலிருந்து ஆசீரை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். God bless you.